ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு தோட்டத்துக்குள்ளே வீடு கட்டியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கட்ட வேண்டிய பார்த்துட்டு இருக்கிறீங்க. சுற்றிலும் பாருங்கள், ஃபுல்லாக வீடு, ஃபுல்லாக வீடு. இந்த நம்ம நிற்கிற தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. வெறும் நாற்பது சென்ட் தான், ரொம்ப இடங்கள்லாம் கிடையாது, நாற்பது சென்ட் தான். ஒரு போர் இருக்குது, இபி லைன் பாருங்கள், இபி செட்டு இருக்குது. இந்த தோட்டத்தை சுற்றி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தென்னை இருக்குது. சரிங்களா? இடம் நாற்பது சென்ட் தான், நாற்பத்தஞ்சு தென்னை இருக்குது. சென்ட்டுக்கு வெறும் நாற்பத்தஞ்சாயிரரூவா கேட்காங்க, அதையும் உங்களுக்கு குறைச்சி முடிச்சு தரேன். போரு, இபி, சுற்றி வீடுகள் வச்சு நல்ல தென்னை மரம் வச்சு அழகாக இருக்குது. இது நடுவில் ஒரு வீட்டை கட்டி அழகாக இருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊடு பயிர்களாக வந்து எதை வேணாலும் போட்டு விவசாயம் பண்ணுறது ஏற்ற மண். பக்கத்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூம்பூடு போட்டிருக்காங்க, என்ன தென்னை கிடக்கு, அடுத்த தோட்டத்தில் கிழங்குகள் போட்டிருக்காங்க. என்ன விவசாயம்னாலும் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். இந்த இடத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம் போடலாம். சொந்தமாக ஒரு வீடு கட்டிருக்கலாம் இருக்கலாம். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் ஆகி போயிருங்க. நம்ம இடைக்காலிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்ரு, கிளாங்காட்டில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்ரு. இதை தென்காசி இடைகால், இதுக்கு பக்கத்தில் கூடிய கிராமங்கள் இருக்குது, பக்கத்தில் ஆய்க்குடி இருக்குது. இவ்வளோ விவரங்கள் சொல்லிட்டேன். தேவைப்பட்டவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் ஒரு வீட்டை கட்டி இருக்கலாம், அதுக்காகவும் ஆல்ரெடி போர் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, இபி இருக்குது, பக்கத்து கிண பக்கத்தோட்டத்தில் கிணறுகள்லாம் இருக்குது, சுற்றி வீடு இருக்குது. ஒரு வீட்டை கட்டியிருக்கலாம் இருக்கலாம், இல்லை ஒரு வீட்டை கட்டி ஒரு ஒரு செக்யூரிட்டி மாதிரி ஒருத்தர் வாட்ச்மேன் ஒருத்தர் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் தோட்டங்களை விவசாயம் பண்ணி நீ ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அப்போ வந்தால் போன தங்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம், குறைஞ்ச விலை தான் வந்திருக்கு. இதை விட கம்மியாக யாரும் இந்த மாதிரி தோட்ட வசதியெல்லாம் வச்சு தரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட்ஜெட்டும் ரொம்பவும் இல்லை, இடமும் நாற்பது சென்ட் தான், சிம்பிளாக இருக்குது. இதை எவ்வளோ குறைச்சி முடிக்குமோ முடிச்சு தரேன். நம்ம ஆஃபீஸ் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.